Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் அபி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம அபி கிட்ட வந்து, அபி உன்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லட்டுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன விஷயம் சொல்லு, எதுக்காக வந்து என்கிட்ட இப்படி பேசிட்டு இருக்கானோ சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, நீ வந்து ராகவ் கிட்ட நடந்துக்கிற விதம், ராகவ் உன்கிட்ட நடந்துக்கிற விதம், இது எல்லாமே எனக்கு என்னவோ கஷ்டமாக இருக்குடின்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவர் என்ன கஷ்டப்படுத்துறாரு காயப்படுத்துறாருன்னா அது என் புருஷன்ற உரிமையில அவர் என்ன கஷ்டப்படுத்துறாரு காயப்படுத்துறாரு. அது மட்டும் இல்லாம அவரே வந்து எனக்காக மருந்து போட்டு விடுறாரு, அதையெல்லாம் நீ பார்த்துட்டு தானே இருக்கேன்றாங்க. ஆமாண்டி பார்த்துட்டு தான் இருக்க, இருந்தாலும் ராகவ் இப்படி நடந்துக்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அனு, இப்போ உனக்கே வந்து ஏதாவது ஒரு கஷ்டம்னா உன்னை தாங்கிக்கிறதுக்காக வந்து இப்படி வந்து குட்டி பாஸ் இருக்காரு இல்ல அப்படிதான் சொல்லிட்டு இவங்க வந்து நம்ம அனு வந்து பாத்தீங்கன்னா அனு கிட்ட வந்து நம்ம ராகவை விட்டு கொடுக்காம அபி பேசுறாங்க. இதை நம்ம ராகவ் வந்து கேட்டுறாங்க. ராகவ் கேட்டுட்டு இவ சொல்லணும்னா நம்மளை பத்தி எப்படி இல்லாமோ சொல்லலாம், ஆனா நம்மளை பத்தி ஒரு வார்த்தை கூட இப்ப வரைக்கும் தப்பா வந்து யார்கிட்டயும் சொன்னது கிடையாது. ஆனா நான் மட்டும் ஏன் இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்படுத்த, ஒவ்வொரு முறையும் அபி கஷ்டப்படுத்தும் போது என் மனசுக்குள்ள எந்த அளவுக்கு வலியும் வேதனையுமா இருக்குன்றத என்னால எப்படி வார்த்தையால சொல்ல முடியும்னு சொல்லி ராகவ் வருத்தப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.